அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A academy க்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ரொம்பவே இன்னமும் கன்ஃபியூஸாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த tangedco இருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில். ஸோ அந்த ஆயிரம் ரூபா அமௌண்ட் வந்து இன்னும் நிறையா பேருக்கு ரீஃபண்ட் ஆகலை. எல்லாருக்கும் ரீஃபண்ட் மேனுவல் எல்லாமே கொடுத்தோம்னாலே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எரரு இல்லை வேற ஏதாச்சும் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட்டடு, ஸோ இந்த மாதிரி மாற்றங்களே நிறையா வந்துருச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு என்ன ஆயிடுச்சு, பணமே வரல. ஸோ அப்போ இந்த பணம் வரலன்னா இந்த பணம் வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கணும். என்னதான் வழி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஸோ இது தெரியாமல் யார் இருந்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியாதவங்க யார் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து ஆல்ரெடி எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கிட்ட எப்படி இப்போ ரீஃபண்ட் மேனுவலை எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாத்துக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துட்றேன். இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த எப்படி அப்ளை பண்ணுறது மேனுவலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீஃபண்டுக்கு உண்டான ஒரு அஃபிஷியல் டாக்குமெண்ட்டு, வெப்சைட்டு எல்லாமே உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், அந்த எப்படி அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாத்தையுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ பணம் வர்றதுக்கு என்னதான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நீங்கள் வந்து நார்மலாக வந்து எல்லாருமே அந்த ரீஃபண்ட் மேனுவலை படித்து அந்த ரீஃபண்டுக்கு மேனுவல் ப்ராசஸ் கொடுத்துருப்பீங்க. கொடுத்துருந்தா உங்களுக்கு இப்படி தான் வந்திருக்கும். அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும், பேங்க் வந்திருக்கும், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்திருக்கும், ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கும். ஆயிரம் ரூபா போயிட்டோம் போட்டுட்டோம் அப்படின்ற முத கொண்டு வந்துடும். பட் ஆனால் அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா வந்திருக்காது. சரியா? அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா வந்திருக்காது. ஏன் வந்திருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்ணியிருப்பீங்க. நிறையா ப்ரௌசிங் சென்டர் க்ளோஸ் ஆகிருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலகட்டம் மூணு வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நிறையா க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ அப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் வரப்ப அந்த சிக்கல்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஒரு மேனுவல் இது ஆல்ரெடி அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதோட பிடிஎஃபோட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, tangedco இருந்து எக்ஸாம் இந்த மாதிரி நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருந்தோம், அது வந்து கேன்சல் ஆயிருச்சு. போஸ்டிங் கிட்டத்தட்ட இது ஹியூஜ் வேகன்சிஸில் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் எல்லா பல லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்த எக்ஸாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. Requested to verify the refund status in the official website. Official வெப்சைட்ல ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதான் ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து ஐ பட்டனில் கொடுத்துருந்தேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த application should upload the details required there in the for refund அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது மே மாதம், இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணுமா, இந்த இதில் வெரிஃபை பண்ணிட்டு சப்போஸ் உங்களோட இது எதுவும் செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் official மெயில் ஐடி, அதுக்கு என்ன பண்ணுமா, இந்த மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் மொபைல் நம்பர், இது ஆல் ஒர்க்கிங் டேஸ்லையும் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது ஆல் ஒர்க்கிங் டேஸ்லையும் பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கால் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ ஸோ இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்க ப்ரொசீஜர். இப்போ மெயில், இந்த மெயிலே போட்டுட்டு உங்களோட மெயில் ஐடி இருக்கு பார்த்தீங்களா? உங்களோட மெயில் ஐடி நார்மலாக உங்களோட mail I D மே official mail I D வச்சிருப்பீங்க. அதில் போயிட்டு சப்ஜெக்ட்ல என்ன இது சப்ஜெக்ட்ல என்ன பண்ணுறீங்கன்னா ரீஃபண்ட், அதாவது T N E B exam T N E B exam. So நான் வந்து அப்ளை பண்ண மெத்தடை நான் சொல்கிறேன், நீங்கள் அதுபடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று refund amount refund amount not received not received போட்டுட்டு ஹேஷ் போட்டு ரிகார்டிங் அப்படின்னு போட்டிருங்க சப்ஜெக்ட்ல. நான் அப்படி தான் போட்டேன். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கீழே வந்து கண்டென்ட்ல கீழே வந்து கண்டென்ட் மெயில் டைப் பண்ணுவோம்ல, அதில் ஹாய் சார் ஆர் மேடம் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். நான் சும்மா உங்களுக்கு பேசிக்காக சொல்கிறேன், நீங்கள் இங்கிலீஷில் கரெக்டாக போட்டு இல்லை தமிழில் கூட போடுங்க. சரியா? தமிழில் கூட அப்ளை பண்ணு மெசேஜை போட்டுட்டு இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு அமௌண்ட் வரல, இந்த ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணது அவங்களும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்னோட டீட்டெயில்ஸ், உங்களோட எக்ஸாம் அப்ளை பண்ண இந்த பிடிஎஃப் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஃபைலோட அட்டாச் பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வந்திருக்கு, ஆனால் இந்த அக்கௌண்ட் என்கிட்ட கிடையாது, ப்ரௌசிங் சென்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, உங்களோட bank account page first page இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்லோட் பண்ணிட்டு அதிலே கண்டென்ட்லேயே டைப் பண்ணிடணும், kindly reverify and send the amount to this account அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பரான ஒரு மெயிலை என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறீங்க, அடுத்து எந்த அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்ற பிடிஎஃப்பையும் அப்லோட் பண்ணிடணும். ஓகேவா? இதை போடணும், இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, எனக்கு இதுக்கு இல்லாமல் என்னோட அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் மெயில் மாதிரி இந்த மெயில் ஐடிக்கு போட்டு விடுங்க. மெயில் ஐடி என்ன பண்ணுறேன், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன் நான். நீங்கள் இந்த பிடிஎஃப்ல பார்த்தாலும் பார்த்தீங்களா, இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கான்செப்ட். சரியா? ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ட்ரை தான். நான் கால் பண்ணி பார்த்தேன், அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, தொடர்பு எல்லைக்குள் வெளியே இல்லைக்குன்னு வந்துருச்சு. நீங்களும் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்க அந்த பதினொன்று டு அஞ்சரை மணிக்குள்ள. சரியா? அப்படி இல்லாத பட்சத்துக்கு மெயில் அனுப்பி பாருங்க. அஞ்சாம் தேதிக்குள்ள மே அஞ்சுக்குள்ள அனுப்பணும். ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, மறந்துடாதீங்க, தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வருதா வரலையா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு வரல அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much.